எப்படியோ தம்பி, ராத்திரி மழை வருதுன்னு தெரிஞ்சு சிமெண்ட் மூட்டையெல்லாம் எடுத்து உள்ள வச்சுட்டீங்க. இல்ல, எனக்குமே மழை வந்ததே தெரியல. அம்மா தான் சாயந்தரமே சொல்லிட்டு இருந்தாங்க, எப்பா மண் வாசனை வேற இருக்குது, மழை வேற வந்துற போது போய் அந்த இதெல்லாம் எடுத்து வச்சு மூடி வச்சுட்டு வாயான்னு. அந்த பக்கம்லாம் செவுரு வேற வச்சிருந்தீங்க. அதான் சரி ராத்திரி என்ன பண்றது அப்படியே போட்டு இழுத்து என்னென்னமோ பண்ணி வச்சிருக்கேன். எதுவும் கொட்டிடல இல்லையா? எல்லாமே சரியா இருக்கு. அண்ணா, சைட்ல ஓலை கொட்டகை மாதிரி ஒண்ணு கட்டிட சொல்லிடுறீங்களா? ஏங்க தம்பி? இல்லனா ராத்திரியே சிமெண்ட் மூட்டையெல்லாம் எடுத்து வைக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டாச்சு. தண்ணி எதுவும் பட்டா கூட கட்டியா போயிடும். அதனால ஒரு ஓலை கொட்டகை மாதிரி ஒண்ணு கட்டிட்டீங்கன்னா கூட அதுக்குள்ள கூட நம்ம வச்சுக்கலாம். ஏன்னா வெயிலும் வேற ஓவரா இருக்குது. எல்லாரும் வேற வெயில்ல வேலை செய்ய முடியாதுல்ல, கொஞ்ச நேரம் நிழலுக்கு கூட உட்காந்துக்குவாங்க. அதனால கொஞ்சம் சின்னதா மட்டும் கட்டிருங்க. ஆ சரிங்க தம்பி. அதுக்கு எவ்வளவு வருங்க? நம்ம சின்னதா தான்ப்பா பாட போறோம், அதனால ஒரு 5 ரூபா 7 ரூபாக்குள்ள முடிச்சுக்கலாம். சரிண்ணா, என்னன்னு பார்த்துட்டு சொல்லுங்க, என்னன்னு பண்ணிக்கலாம். போ போ, வேகமா போ. வெளிச்சந்தையெல்லாம் இந்த மாடு 60,000 சொல்லுவானுங்க. நீ நம்ம அதிர்ஷ்டம் 45லயே முடிச்சாச்சு. சரிங்க, போய் நான் வேலையை பாக்குறேன். சரி பாருங்க போங்க. கதிரு, ஆ வாங்க. என்னப்பா வீட்டு வேலையெல்லாம் வேக வேகமா ஆகுதா? ஏதோ ஆகிட்டு இருக்கு. பரவாயில்லையே பரவாயில்லையே, ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஏன்னா நம்மளும் அங்க போயிருவோம், இங்கேயும் அம்மா வாடகை வீட்லயே இருக்காங்க. அவங்களுக்கும் ஒரு வீட்டை கட்டி கொடுத்துட்டா அவங்க சந்தோஷமா நிம்மதியா இருப்பாங்கல்ல. அதனாலதான் சீக்கிரம் சீக்கிரமா ஆயிட்டு இருக்கு வேலை. பரவாயில்லையா, உங்க அம்மா பட்ட கஷ்டத்துக்கு நீ உங்க அம்மாவை நல்லா வச்சுக்கணும்னு நினைக்கிற, நல்லபடியா இருப்ப. எங்க போயிட்டு வரீங்க? இந்த மாட்டு சந்தை போட்டிருந்தாங்கய்யா, கறவை மாடு ஒண்ணு வாங்கிட்டு வருவோன்னு. அதுதான் சரி வாங்கிட்டு வருவோன்ட்டு வாங்கிட்டு வந்துட்டு இருக்கேன். எவ்வளவு ரேட்டு? 60 ரூபா சொன்னாங்க. நம்ம அப்படியே பேசி தாத்தி 45க்கு முடிச்சாச்சு. ஏற்கனவே வீட்டுல இருக்கும்ல? இருக்குதுப்பா, இருந்தாலும் ரெண்டும் கண்ணு போடுறதுல இருக்குது. சரி அது வரைக்கும் பால் கறக்கிறதுக்கு மாடு இல்ல, அதுதான் சரி ஒண்ணு வாங்கி வைப்போன்ட்டு வாங்கிட்டு வந்தேன். ஓ சரி சரி. அப்புறம் இந்த ஒரு நிமிஷம் இந்தாப்பா. எதுக்கு இந்த பணம்? இல்லப்பா, வீட்டுல சொல்லிக்கிட்டாங்க, நீதான் ராசாவுக்கு காசெல்லாம் கொடுத்து உதவுனன்னு, அதான் அவனுக்கு 8000 கொடுத்தேன்னாங்க. இந்தாப்பா அந்த காசு. ஐயோ என்ன பண்றீங்க? இதெல்லாம் நான் அந்த மாதிரி எல்லாம் கொடுக்காதீங்க. தயவு செஞ்சு முதல்ல பாக்கெட்ல வைங்க காசை. இல்லையா இல்லையா, இந்த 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 புடி, இத புடி. சத்தியமா சொல்றேன், காசை கொடுத்து இது பண்ணாதீங்க, எனக்கு வேண்டாம்னு சொல்லிட்டு. அவன் என் நண்பன், நான் செய்வான், அவனுக்கு யார் செய்வா? முதல்ல வைங்க உள்ள. இல்லப்பா, இத வாங்கிக்கையா. அவன் யார்கிட்டயும் கையேந்துறது என்னால பார்த்துட்டும் பார்க்காத மாதிரி இருக்க முடியல. ஏதோ சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் அவன் இப்படியே இருக்கிறான். என்னைக்கு அவனுக்குன்னு பொறுப்பு வரும்னு தெரியல. இருந்தாலும் அவன் யார்கிட்டயும் கடங்காரனா இருக்கக்கூடாதுன்னு தான் நான் ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருக்கேன். இந்தாயா புடியா. ஐயோ அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், முதல்ல உள்ள வைங்க. என்கிட்ட காசு கொடுக்கறதுக்கு பதிலா அவங்களை நீங்க சேர்த்துக்கலாம்ல. அவங்க கஷ்டப்படுறதான் பார்க்க முடியலன்னு சொல்றீங்கல்ல. அவன் கஷ்டப்படுறத பார்க்க முடியலையா? இருந்தாலும் என்ன, இப்படி ஏதாவது ஒண்ணு நடந்தா கூட அவன் பொறுப்பா இருப்பான்னு பார்த்தா இப்பயும் பொறுப்பு இல்லாம தான் இருக்கான். என்னைக்காவது ஒரு நாள் உன்ன மாதிரி பொறுப்பா வருவான்ற நம்பிக்கையோட இருக்கேன். சரியா, நான் வாரேன். அவனுக்கு ஏதாவது கஷ்டம்னா கூட நீ அவனுக்கு காசு ஏதாவது பார்த்து கொடு, நான் உனக்கு கொடுத்துட்றேன் திருப்பி, சரியா? ஆ சரி. சரியா, நான் போயிட்டு வரேன். நான் அந்த மாதிரி காசு கொடுத்ததோ எதுவுமே அவனுக்கு தெரிய வேணாம். நான் அப்படி கொடுக்குறேன்னு தெரிஞ்சா அவன் இன்னும் பொறுப்பு இல்லாதவனா ஆயிடுவான். ஆ சரிங்க. சரியா, நான் வாரேன். ஆ போயிட்டு வாங்க. ராசாவோட அப்பா எவ்வளவு நல்லவரா இருக்காரு. பெத்த பையன் கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைக்கிறாரு. ஆனா என்னோட அப்பா நான் பிறந்த உடனேயுமே எங்க அம்மாவை கஷ்டப்படணும்னு தவிக்க விட்டுட்டு போனாரு. அந்த மனுஷன் எங்க, இந்த மனுஷன் எங்க?
இந்தாங்க.
நாங்க வையி. இந்தா ஒரு நிமிஷம்.
என்ன?
சமையல் ஆயிருச்சா?
ஆ, இட்லி ஊற்றி தேங்காய் சட்னி அரைச்சி வச்சிருக்கேன்.
இது ஃபோன் பண்ணியா?
யாருக்கு நான் ஃபோன் பண்ணணும்?
அக்கறைன்னு ஏதாவது ஒண்ணு இருக்கணும். ஏதாவது இருக்குது உனக்கு?
இப்போ என்னத்தை பேசிக்கிட்டு இருக்கீங்க நீங்க?
நேத்து மழை வந்துச்சு, புள்ளைக்கு போனை பண்ணி என்ன ஆச்சு ஏதாச்சும் ஒரு வார்த்தை கேக்குறியா? உன்னா உன் இஷ்டத்துக்கு சோறாக்கவும் திங்கவும் தூங்கவுமாவே இருக்கிற.
ஏன் மகா எனக்கு மட்டும்தான் புள்ளையா? உங்களுக்கு புள்ள இல்லையா? எனக்கு தான் வேலை இருக்குது. நீங்க வேணா ஃபோன் பண்ணி கேட்க வேண்டியதானே? நீங்க தான் ரொம்ப அக்கறை கொழுந்தாச்சே.
யாரு வாய்க்கு வாய் பேசாத, போன் பண்ணி கேளு.
எனக்கு வேலை கிடக்கு.
உனக்கு என்னைக்குதான் வேலை இல்ல? புள்ளையோட உனக்கு வேலை தானே முக்கியம். ஒரு போன் பண்ணி கேட்கறதுல நீ என்ன குறைஞ்சா போயிட போற?
அப்பா அப்பா இருங்க, ஃபோன் பண்றேன். அக்கறை வந்தா ஒரே தான் வரும், ஒதுக்குனா ஒரே தான் ஒதுக்க வேண்டியது. ஃபோன் வேற போக மாட்டேங்குது. ஃபோன் போகலையே.
என்னாச்சு?
கத்தாதீங்க, மகாவுக்கு ஃபோன் போகல.
போன் போலையா? அவனுக்கு என்னாச்சு ஏதாச்சும் வேற தெரியலையே. அந்த அவனுக்கு போன் பண்ணு.
எவனுக்கு ஃபோன் பண்ணணும்?
ஐயோ, உன் மாப்பிள்ளைக்கு போன பண்ணு.
இருங்க கூப்பிடுறேன். ஹலோ, ஆ மாப்பிள்ள.
ஆ சொல்லுங்க அத்தை.
என்ன மாப்பிள்ள ஃபோன் பண்ணிட்டே இருந்தேன், மகாவுக்கு ஃபோனே போகல.
மகா போனே சார்ஜ் இல்ல, நேற்று கரண்ட் இல்ல, அதனால சுவிச் ஆஃப் ஆயிருந்துச்சு. இன்னும் சார்ஜ் போடல போல இருக்கு. மகாட்ட பேசுறீங்களா?
ஆமா மாப்பிள்ள, கொஞ்சம் மகாட்ட கொடுங்க மாப்பிள்ள.
டா ஸ்பீக்கர்ல போடு. மகா, மகா, அத்தை பேசுறாங்க, உங்ககிட்ட பேசணுமா?
ஆ மாமா சொல்லுங்க மாமா.
இந்த பேசு.
ஹலோ அம்மா சொல்லுமா.
என்னம்மா ஃபோன் பண்ணா ஃபோனே போகல?
அதுவாம்மா சார்ஜ் போட மறந்துட்டேம்மா, அதனால அப்படியே கிடக்கு.
பிரச்சனை எதுவும் இல்லையான்னு கேளு. பிரச்சனை எதுவும் இல்லையான்னு கேளு.
பிரச்சனை எதுவும் இல்லைல்லம்மா.
பிரச்சனையா? என்ன பிரச்சனைமா?
மழை வந்து வீடெல்லாம் ஒழுகுச்சா, எல்லாம் பத்திரமா இருந்தியான்னு கேளு.
எம்மாடி நேத்து மழையா இருந்துச்சுல, அங்க மழையா வீடெல்லாம் இது ஒழுகுனுச்சாமா?
ஆமாம்மா, எல்லா இடமும் ஒழுக ஆரம்பிச்சிருச்சு. நாங்க அன்னைக்குன்னு தனியா ஒரு ரூம் வச்சிருந்தோம்ல, அந்த ரூம்ல தான் எல்லாருமே படுத்துக்கிட்டோமா.
அப்படியெல்லாம் இருந்தா அங்கெல்லாம் இருக்க வேணாம், இங்க நம்ம வீட்டுக்கு வர சொல்லு.
உங்க பொண்ணுகிட்ட நீங்களே சொல்ல வேண்டியதானே? அவளாம் மாப்பிள்ளையெல்லாம் விட்டுட்டு அவங்க குடும்பத்தை விட்டுட்டு வரமாட்டா.
சொல்லுன்னு சொன்னேன்.
அம்மா
எம்மாடி கோடை மழை வேற ஆரம்பிச்சாலும் ஆரம்பிச்சிருமா?
கூரையெல்லாம் வேற ஒழுகிட்டு இருக்கோம். பெசாட்டுக்கு நான் வாரேன். நீ நம்ம வீட்டுக்கு வந்துடுறியா? இங்கே வந்து இருக்கலாம்.
ஏம்மா நாங்கள் வந்துட்டேன், இங்கே உள்ளவங்களாம் என்ன பண்ணுவாங்க? அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லைம்மா. இப்போ ஏதோ நேற்று தான் இந்த மழை வெயில் ரொம்ப அதிகமாக இருக்கனால வந்துச்சு போல. இப்போல்லாம் இனிமேல் மழை வராது. அப்படி எதுவும் வந்தால் அதுக்கு முன்னாடியே வீட்டு கூரையெல்லாம் மாற்றிடலான்னு சொல்லிட்டு அத்தை மாமாலாம் பேசிகிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லைம்மா, நாங்கள் பார்த்துக்குறோம்.
அவ அப்படித்தான் சொல்லுவா, நீ தான் வர சொல்லணும். சொல்லு.
எம்மாடி, நான் வாரமா, கிளம்பிருமா.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, எனக்கு வேலை இருக்கு, நான் வைக்கிறேன்.
அவ ஃபோனே வச்சுட்டாங்க.
நீ பேசுற பேச்சுலயே அவ வரமாட்டா. மழை வந்து ஏதாவது ஒண்ணு ஆகி போச்சுன்னா என்ன பண்றது? நானே பகீர் பகீர்னு இருக்குது எனக்கு கொஞ்ச நேரம். உனக்கு எந்த அக்கறையாவது இருக்கா? ஒண்ணும் இல்ல. இந்த வீட்டுல யாரும் பொறுப்புன்றது இல்ல.
ஐயே, இவர் உடம்புல ஓடுற ரத்தம் தானே அவ உடம்புலையும் ஓடுது. இவருக்கு இருக்கிற வீராப்பு கோபமெல்லாம் அவளுக்கும் இருக்கும்ல. அதனால இவரா போய் கூப்பிட்டா தான் அவ வருவா. அது வரைக்கும் நம்மள ரெண்டு பேரை வச்சுக்கிட்டு பாடா படுத்த போறாங்க.
என்ன ஆடு மேய்க்க போல இந்த அக்கா படுத்திருக்காங்க. அக்கா, பஞ்சாக்கா,
ஆ அமுதா, வா அமுதா.
என்னக்கா உடம்பு எதுவும் சரியில்லையா? படுத்திருக்கீங்க, ஆட்டையும் மேய்க்க கொண்டு போல தீனியை கட்டி விட்டுருக்கீங்க.
உடம்பெல்லாம் நல்லாதாம்மா இருக்கு, மனசு தான் சரியில்லை.
ஏன் என்னாச்சு?
அதை விடு, ஏதோ தலையெழுத்துப்படி நடக்குது. என்னாச்சு?
பையனுக்கு காய்ச்சலுக்கா. நானும் ஆஸ்பத்திரிக்கும் போயிட்டு வந்தேன், ஒன்றும் சரிப்படலை. அதான் சரி பாடம் போட்டு பார்த்தாலாவது நல்லாதுன்னு பார்த்தா கூட்டிட்டு வந்தேன். என்னன்னு கொஞ்சம் பாடம் போட்டு விடுங்கக்கா.
ஆ சரி, இறக்கி விடு.
அரவிந்த் இறங்கி நில்லு சாமி.
முகமெல்லாம் வாடி போயிருக்கு, பயந்து தான் இருக்குது. காணாம போக தூ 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 தூ. பயந்துதாம்மா இருக்கிறான். 6 மணிக்கு மேல வெளியே அனுப்பிட்டு இருக்காத, சரியா?
ஆ சரிக்கா.
எங்க போனா அப்படி பயப்படுற அளவுக்கு?
இந்த ஆத்தங்கரையில துணி துவைக்க போனாங்க, அங்கதான்க்கா ஏதோ பூதம் இருக்கு பூதம் இருக்குன்னு எதையோ கண்டு பயந்துட்டு வந்தான். அதுல இருந்து ஒன்றும் நல்லா ஆகல.
சரி சரி, இனி ஒன்றும் ஆகாது, நல்லா இருப்பான். சரியா? சாயந்தரம் ஒரு நேரம், நாளைக்கு ஒரு நேரம் போட்டால் போதும், நல்லாயிரும்.
ஆ சரிங்கக்கா. வாய் அரவிந்த்.
நம்ம தான் பிள்ளைங்க பிள்ளைங்கன்னு சொல்லிட்டு உடம்பு முடியலன்னோடனே அங்கே இங்கேன்னு கூட்டிக்கிட்டு அலைவோம். அதுங்களுக்கெல்லாம் நம்மளை பற்றி பெருசானாலும் ஒரு அக்கறையும் இருக்காது, ஒன்றும் இருக்காது.
ஏக்கா அப்படி சொல்றீங்க?
என்னத்தம்மா சொல்ல, எதை நம்புறது எதை விடுறது? ஓ,
ஏக்கா காவியாவை பத்தி பேசுறீங்களா?
இங்கே இருக்க வரைக்கும் நம்மக்கிட்ட எதுவுமே இல்லைத்தான். இருந்தாலும் இருக்கிறத வச்சு சந்தோஷமாக தான் இருந்தோம். எல்லாம் இருக்குன்னு தான் அங்கே இருக்கிறா. என்ன பண்ணுறது? நேத்தெல்லாம் மழையில் நனைஞ்சிக்கிட்டு சமைக்கிறா. அதை பார்த்தோனையும் எனக்கெல்லாம் அழுகுது, என்னத்தை சொல்கிறதுனே தெரியல. இதுக்கு தான் ஆடிக்கிட்டு வந்தியாடின்னு சொல்லி அரைஞ்சிடலான்னு தான் பார்த்தேன். என்ன பண்ணுறது? அதை பார்த்துட்டு வந்ததுலேருந்து எனக்கு ஒரு வேலையும் ஓடலைம்மா. அதான் படுத்துட்டேன் இன்னைக்கு.
பிள்ளைங்க நம்ம சொல்றதை கேட்கணும், எங்க கேக்குதுங்க? பட்டு திருந்தட்டும் விடுங்கக்கா.
பட்டு திருந்துனா பரவாயில்லையம்மா, அதுங்க படுற கஷ்டத்தை பார்த்து நம்மளால தான் தாங்க முடியலையே.
ம், ஆமாங்கக்கா. ஆ, சரிப்பா. சரி, நாங்க வந்துடுறோம்.
என்ன சொன்னார் உங்க அப்பா?
அம்மா, மாடு வாங்கிட்டாராம்மா, வர சொன்னாரு எப்படி இருக்குன்னு பாக்குறதுக்கு.
சரி சரி, கிளம்பு, போயிட்டு வந்துருவோம் அப்ப.
ம், சரிம்மா.
ரூம் எல்லாம் பூட்டிட்டு தானே போவோம் தானே?
ஆ, போலாமா. என்னாச்சு? காவியா தான் படுத்திருக்கா போல இருக்கு. இவ்வளோ நேரம் ஆயிப்போச்சு, இன்ன வரைக்கும் எந்திரிக்காம என்ன பண்ணிட்டு இருக்கா?
என்ன நின்னுட்டு இருக்க? போ வரசா.
இல்லம்மா, காவியா தான் படுத்திருக்கா போல. அதான்.
உனக்கு எதுக்கு அது? நமக்கு அவங்களுக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது. அவங்க படுத்திருந்தாலும் சரி, படுக்காம இருந்தாலும் சரி, போ வரசா. வாழணும்னு வந்தவ இப்படி 11 மணி வரைக்கும் படுக்கையை போட்டுக்கிட்டு இருந்தா விளங்கும் வீடு. அவன் ஊரை சுத்தவும் இது படுத்து கிடக்கவும் இதுங்களாம் எங்கிட்டு போய் பொழைச்சி எங்க உருப்பிட போதுங்களோ. இதெல்லாம் தாங்கிறது ரொம்ப கஷ்டம். ஒரு மாசம் 2 மாசத்துல பிச்சுக்கிட்டு போயிரும்.
என்ன இந்த காவியா இன்னும் எந்திரிக்கலையா? காவியா, ஏய் காவியா, ஏய் காவியா, மணி ஆயிடுச்சு பாரு, எந்திரி, சாப்பாடு எடுத்து வை.
நான் எதுவுமே சமைக்கல.
ஏய், என்னாச்சு? மூஞ்செல்லாம் வீங்கின மாதிரி இருக்கு.
இல்லை, நேற்று மழையில் நனைஞ்சேன்ல, அதான் காய்ச்ச வர மாதிரி ஒரு மாதிரி அனல் அடிக்கிற மாதிரி இருக்கு.
ஏல, ஒரே ஒரு நாள், அது ஒரு மணி நேரம் கூட இல்ல மழையில, அதுக்கெல்லாமா காய்ச்சல் வருது? நாங்கெல்லாம் எவ்வளவு மழையில ஆடி இருக்கோம், எவ்வளவு மழையில நனைஞ்சிருக்கோம். எனக்கெல்லாம் ஒண்ணும் ஆக மாட்டேங்குது. உனக்கு மட்டும் எப்படி காய்ச்சல் வருது?
என் உடம்பும் உங்கள் உடம்பும் ஒன்றா? நானே உடம்பு முடியாமல் இருக்கேன்.
ஆமா, காய்ச்சல் தான் அடிக்குது. காய்ச்சல் நெருப்பா கொதிக்குது.
இப்போ நானும் தமிழில் தானே சொன்னேன் காய்ச்சல் அடிக்கிற மாதிரி இருக்குன்னு.
ஷோ, ஒண்ணு இல்லைனா ஒண்ணு, ஒண்ணு இல்லைனா ஒண்ணு வந்துகிட்டே இருந்தா என்ன அர்த்தம்?
இதெல்லாம் என்ன சொல்லிக்கிட்டா வரும்?
சப்பா, மண்டை காயுது. சரி எந்திரி, ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வருவோம்.
இல்லை, என்னால் நடக்கலாம் முடியாது.
நடக்க முடியாதுன்னா அப்புறம் எப்படி இப்படியே படுத்திருக்க போறியா? எந்திரி, ஆஸ்பத்திரிக்கு போவோம். படுத்துக்கிட்டு இருந்தா மட்டும் என்ன நல்லாயிர போதா?
இல்லை.
ஷோ, எந்திரி காவியா.
யார்கிட்டயாவது வண்டி எதுவும் வாங்கிட்டு வரீங்களா? அதில் போயிடலாம், நடந்தெல்லாம் போக முடியாது என்னால்.
ஷோ, எவன் தருவான்?
யார்கிட்டயாவது கேட்டு பாருங்களே.
ஐயோ, வண்டி இருந்தா கூட பிரச்சனை இல்லை. இப்ப வண்டி இல்ல. கதிரோட வண்டி மகா வீட்ல இருக்கு. சரி, வாசுக்கு ஃபோன் பண்ணி கேட்டு பார்க்கறேன்.
போன் வருது, யாருன்னு தெரியலையே. ஆ, சொல்லு மச்சி.
மச்சி, எங்க இருக்க?
டவுன் வரைக்கும் போயிட்டு இருக்கேன்டா, என்ன விஷயம்?
மச்சி, காவியாவுக்கு ரொம்ப காய்ச்சல் அடிக்குதுடா. ஆஸ்பத்திரி வர வரைக்கும் போகணும். கொஞ்சம் வண்டி கொடுக்குறியா? ஆஸ்பத்திரி வரையும் போயிட்டு வந்து தரேன்.
ஏற்கனவே இவங்கிட்ட பேசவே கூடாதுன்றாங்க. இதுல வண்டியை வேற கொடுத்தா அவ்வளவுதான். இவன் பாட்டுக்கு அதை கூட்டிட்டு ஊரை சுத்துறதுக்கு எதையோ ஒரு பொய்ய சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு இருப்பான். மச்சி, நான் டவுன்ல இருக்கேன்டா மச்சி. முன்னாடியே சொல்லியிருந்தா கூட வண்டி கொடுத்துருப்பேன்.
ஆ சரி மச்சி. சரி அப்ப நீ பாரு, வைக்கிறேன்.
பொய்ய சொல்லிட்டு இதுங்க ஊரை சுத்துறதுக்கு அடுத்த வண்டி தான் கிடைச்சது.
என்னாச்சு, வண்டி எதுவும் கிடைச்சதா?
ராசா டவுன்ல இருக்கானாமா, அதனால வண்டி எல்லாம் ஏற்பாடு பண்ண முடியாது. எந்திரி, நடந்தே போயிருவோம். பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் போயிட்டோம்னா அப்புறம் பஸ் பிடிச்சு போய்க்கலாம். எந்திரி போவோம்.
ஐயோ, என்னால் முடியலையே.
உங்க வீட்ல எல்லாம் வண்டி இருக்கு, நீ பாட்டுக்கு எடுத்தோனே போவ. இங்க அப்படி இல்லல்ல. எந்திரி, நடந்து தான் போய் ஆகணும்.
பேசாட்டுக்கு எங்கள் அம்மா கிட்ட வண்டி மட்டும் போய் வாங்கிட்டு வரீங்களா? எங்கள் அம்மா தரும், உடம்பு முடியலன்னா.
அன்னைக்கு துணி கேட்டு போனதுக்கே அந்த கிளி கிழிச்சாங்க. இதுல வண்டி கேட்டு போனோம்னா அவ்வளவுதான். கம்முனு எந்திரி, நடந்தே போவோம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்ம வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்று திருமண நாள் கொண்டாடுவோர் பிரணேஷ், ரஞ்சிதா. நீங்க நீடோடி வாழணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.